கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இது வரைக்கும் லைஃப்பில் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பெரிய லெவலில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு லவ் அஃபயர் இருக்குது அப்படின்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். ஒரு சில பேருக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல வருமானம், சம்பாத்தியம் இந்த வாரம் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அதிலேயும் கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறையா உங்களுக்கு இருக்குது. அவசர அவசியம் இருந்தாலேயே இந்த வாரம் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இருக்குது. வேலையில் எங்கேயாவது பெரிய லெவலில் மாற்றங்களை பண்ணணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், அல்லது ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், அல்லது ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, இன்னர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்க, இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனு தந்த நல்ல சேல்ஸு, லாபம், வருமானங்கள்லாம் இந்த வாரம் உண்டு. விவசாயத்தில் இருந்தீங்கனாலும் நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஸோ மொத்தத்தில் இந்த வாரத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் விநாயகரையும் குறிப்பாக நரசிம்மரையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள்.